ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மிக சிறந்த ஓவிய கலைஞர். அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான். எரேமியா 18வது அதிகாரம் 4வது வசனம். மிக சிறந்த புத்திசாலியான ஓவியர் ஒருவர் இருந்தார். சாதாரண மண்பாண்டங்கள் விற்கப்பட்ட ஒரு கடைக்கு சென்று 3 ரூபாய்க்கு மண்ஜாடி ஒன்றை விலைக்கு வாங்கினார். அந்த மண்ஜாடியை அவர் தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு சென்றார். வீட்டில் வைத்து அவர் அந்த மண்ஜாடியில் அழகான பூக்கள், செடி கொடிகள், மரங்கள், பறவைகள், அழகான பசுமையான புல்வெளிகள் நிறைந்த இயற்கை காட்சி ஒன்றை வரைந்து அதற்கு வர்ணம் தீட்டினார். அதற்காக அவர் பல நாட்களை செலவழித்தார். வர்ணம் தீட்டிய அந்த மண் ஜாடியை தன்னுடைய நண்பனுக்கு பரிசாக அளித்தார். நண்பன் அதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு அதில் அழகு நிறைந்த பூக்களையும் வைத்து தன்னுடைய வரவேற்பறையில் உள்ள கண்ணாடி அலமாரியில் வைத்து அழகுபடுத்தினார். யாராயிலும் விருந்தினர் அந்த வீட்டிற்கு வந்தால் அவர் முதலில் பார்ப்பது வர்ணம் தீட்டப்பட்ட அந்த ஜாடியைத்தான். வீட்டிற்கு வருவோர் போவோரின் கண்களை அது கவர்வதாக இருந்தது. அவர்கள் அந்த ஜாடியை பார்த்ததும் அது எங்கு வாங்கப்பட்டது, எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கப்பட்டது, அதை அழகுபடுத்திய மனிதர் யார் என்று கேள்விகளை வரிசையாக அடுக்கிக் கொண்டே போவார்கள். அந்த அலமாரியில் இருந்த அந்த வர்ணம் தீட்டப்பட்ட ஜாடியில் ஓவியம், வர்ணம் ஆகியவை அதை வரைந்த ஓவியரின் திறமையையும் ஞானத்தையும் வெளிப்படுத்துவதாக இருந்தது. ஆனால் அந்த மண்ஜாடியின் மதிப்பு வெறும் 3 ரூபாய்தான். நாமும் சிறந்த ஓவிய கலைஞராகிய இயேசு கிறிஸ்துவின் கையில் கொடுக்கப்பட்டுள்ளோம். நம்முடைய முற்றிய பாவ நிலையின் வெளித்தோற்றத்தை பாருங்கள். ஆனால் தேவாதி தேவன் நம்மை அவருடைய இரத்தத்தால் மீட்டு நம்முடைய பாவத்தன்மையையும் நம்முடைய தீய செயல்களையும் மாற்றி ஒவ்வொரு நாளும் பரலோகத்திற்கு ஏற்ற பாத்திரங்களாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார். ஒரு நாள் பழைய பாண்டமாகிய மனிதனை புது மனிதனாக மாற்றி பரலோகத்திற்கேற்ற குணங்களால் நம்மை அழகுபடுத்தி தேவனுக்கு பரிசாக அளிக்கப் போகின்றார் இயேசு கிறிஸ்து. அப்பொழுது இந்த அபாத்திரமான இந்த மனுஷன் மனுஷி எவ்வாறு தேவ சாயலாக மாற்றப்பட்டார்கள் என்று வான சேனைகள் ஆச்சரியப்படப் போகின்றன. அவரிடம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அனைவரும் ஆச்சரியப்படும்படி இப்பொழுது தேவ சாயலாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். அவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.